Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் நடுவில் கேப் வந்து எவ்வளோ விடணும், ஸோ கேப் விடாதனால என்னென்ன பிரச்சனைகள் வருது, ஒருவேளை கேப் விடாத மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு என்னென்ன தீர்வுகள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இப்போ படத்தில் பார்த்துட்டு இருக்கிற வீடு பாருங்க, ரெண்டு பில்டிங்க்கும் பக்கத்தில் வந்து ரொம்பவே வந்து கேப் இல்லை. ஸோ ரொம்ப வந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி தான் கேப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கட்டுறதுனால நமக்கு என்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு நம்ம க நம்ம புதுசாக கட்டியிருக்கிறவங்களோட பில்டிங்கோட லோடு எல்லாமே வந்து நம்ம ஃபவுண்டேஷன் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஃபவுண்டேஷன் எந்த லெவலில் வந்து போட்டிருக்கோம், அதே மாதிரி ஃபூட்டிங் வந்து எந்த லெவலில் போட்டிருக்கோம் அப்படிங்கிறமோ அதை விட அதிகமான லெவலில் தான் வந்து அவங்க வந்து அதுவும் அதிகமான டெப்த்தில் தான் வந்து அவங்க ஃபூட்டிங் வந்து போடணும். அது இல்லாமல் மேலாப்பிலே போட்டாங்க அப்படின்னா அந்த ஃபூட்டிங்கோட லோடு எல்லாமே வந்து நம்ம பில்டிங் மேலே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம பில்டிங் வந்து எவ்வளோ தாங்குமோ அதை விட அதிகமான பாரங்கள் வந்து அது தாங்க வேண்டியது வரும். அப்போ வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இடிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பில்டிங் வந்து ரொம்ப பழைய நிலமையில இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து கீழே வந்து பறைக்கிறாங்க. அதாவது நம்ம ஃபவுண்டேஷன் லெவலில் வந்து பறைக்கிறாங்க அப்படின்னா, அப்போது நம்ம ஃபவுண்டேஷன் லெவலில் இருக்கிற சாயில் வந்து, அதாவது மண் வந்து எடுத்து வெளியில் கொட்டிடுவாங்க. அப்போது அந்த இடத்துல வந்து ஒரு குழி தான் வந்து இருக்கும். ஸோ அப்போது நம்ம பில்டிங் வந்து சரிஞ்சு விழுகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் வந்து நிறையாவே இருக்குது. அதே மாதிரி அவங்க பறைக்கிறப்போ நம்ம ஃபவுண்டேஷன் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அது ஒரு பிரச்சனை. ஏன்னா வந்து நம்ம ஒரு நமக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு அடி தான் கேப் இருக்குது அப்படின்னா, நம்ம ஃபூட்டிங் லெவல் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டிருப்போம். அந்த ஃபூட்டிங் வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கிற மாதிரி போட்டிருந்தோம் அப்படின்னா அதை வந்து அவங்க ஜேசி போட்டு பறைக்கிறப்போ என்ன ஆகக்கூடாது, அது வந்து நம்ம ஃபூட்டிங்கில் படக்கூடாது. அதை வந்து சேஃப்கார்டு பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியமாக இருக்குது. அப்போ இதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டில் கொடுக்குற அந்த set back distance, side back டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது side back distance வந்து ஒரு ஒன் ஒன் மீட்டர் இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி வந்து கேப் விட்டுட்டு நம்ம கட்டணும். அப்போ நம்ம ஒரு மூணு அடி விட்டுருக்கிறோம், அவங்க ஒரு மூணு அடி வைக்கிறப்போ ஆறு அடி கேப் வந்துடுது. ஆறு அடி கேப் வந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஃபவுண்டேஷன் பறைக்கிறப்போ இல்லை வந்து அந்த ஜேசிபி பண்ணுறப்போ எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி லோடு டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது, அந்த வெயிட் வந்து சாயிலுக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகிறப்போ, அதாவது லோடு வந்து பாஸ் ஆகி போகிறப்போ நமக்கு நம்ம பில்டிங் மேலே அந்த லோடு வந்து பாஸ் ஆகாது. ஸோ அப்போது அதை வந்து நம்ம என்ஷூர் பண்ணிக்கிறது நல்லது. அதனால தான் வந்து கவர்மெண்ட் நாம்ஸே வந்து கேப்பை விட்டு கட்டணும். அப்போ ஏழு மீட்டர் ஹைட் வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஒன் மீட்டர் வந்து நம்ம set back distance, side back distance கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அந்த ரூல்ஸை படி தான் நம்ம கட்டணும். ஒரு வேளை நம்ம அப்படி கட்ட முடியல, இப்போ சென்னை மாதிரி ஒரு ஏரியாவில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய இடம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் வந்து அகலம் வந்து ஒரு பதினெண்டு அடி அந்த ரேஞ்சு தான் இருக்கும். அப்போ பன்னெண்டு அடி இருக்கிறதுல நான் வந்து இந்த சைடு ஒரு மூணு அடி, இந்த சைடு ஒரு மூணு அடி விட்டேன்னா வெறும் நாலு அடியில் அஞ்சு அடியிலேயே வந்து நம்மளால் ஒரு வீடு கட்ட முடியாது. ஸோ அப்போ அந்த இடத்துல ஃபில்லாக தான் கட்ட வேண்டியது வரும். அப்போது அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதுசாக கட்டுறவங்க வீடு வந்து நான் அவ ஆல்ரெடி இருக்கிற வீட்டை விட டெப்த்து வந்து ரொம்ப அதிகமாக போட்டு அங்கே வந்து நம்ம கட்டணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறதோட லோடு வந்து புது பில்டிங்க்கு வருமே தவிர புது பில்டிங்கோட லோடு பழைய பில்டிங்க்கு போகாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த எந்த ஸ்ட்ரக்சர் வந்து அந்த இடத்துல கட்ட போகிறோம். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஒரு பில்டிங் பக்கத்துலேயே கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸோ இல்லை வந்து அதிக லோடு வராத ஒரு அமைப்புகளை வந்து அங்கே அமைக்கிறது நல்லது. இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு ஃபோர்ட்டிக்கோ போடுறோம் இல்லை கார் பார்க்கிங் போடுறோம் அப்படின்னா அந்த சைடில் ஒட்டியே வந்து போட்டுக்கலாம். ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு வராண்டா விட்றோம், நம்ம வந்து நடக்கிறதுக்கு பேசேஜ் விடுறோம் அப்படின்னா அதையெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் வந்து சேஃப்கார்டாக இருக்கும். அப்போது வந்து நம்ம மெயினாக வந்து பில்டிங்கோட மெயின் லோடு வந்து என்ன ஆகக்கூடாது, அந்த பில்டிங்கு பக்கத்தில் போகக்கூடாது. ஸோ இப்போ வந்து அந்த பக்கத்து பில்டிங் தானே போகுது, அவங்க என்னமோ ஆகிட்டு போகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நமக்கு பக்கத்தில் கட்டுறவனும் அதே மாதிரி கட்டுவான். ரெண்டாவது வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங் இடிஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து வர வைப்ரேஷனால் நம்ம பில்டிங் இடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அடுத்தவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான் அப்படிங்கிறதும் நம்ம அதில் இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த set back distance, side back distance, set back டிஸ்டன்ஸுங்கிறது முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற டிஸ்டன்ஸ், side back டிஸ்டன்ஸ்ங்கிறது வீட்டுக்கு சைடில் இருக்கிற டிஸ்டன்ஸ், இதெல்லாம் விட்டுட்டு கட்டுறது வந்து ரொம்ப சிறந்தது. அப்போ தான் வந்து நா ரொம்ப நாளத்துக்கு வந்து நம்மளோட பில்டிங் வந்து நிலச்சி நிற்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தது வந்து நமக்கு வந்து ரொம்ப திருப்பூர் ஒரு ஏரியாவில் ஸோ ரொம்ப ஒட்டியே வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த சைடு பார்க்குறது வந்து ஸ்டேர் கேஸு, ஸோ அந்த சைடு இருக்கிறது பில்டிங். ஸோ ஸ்டேர் கேஸ் இருக்கிறனால நமக்கு வந்து பெரிய லோடு அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறதில்ல. அதனால வந்து கொஞ்சம் சேஃப் கார்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒட்டி கட்டுறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.